Hi friends, welcome to Mrs Queen Viji channel. ஆடி மாதம் தாயின் சக்தி பரிபூரணமாக தோன்றும் காலம். இந்த மாதத்தில் தாயாரும் தவம் செய்தாள். ஆனால் அது சாதாரண தவம் இல்லை, அதிசக்தி வாய்ந்த தவமாகும். இது சக்தி தேவியின் பேராண்மையும் தன்னலம் இல்லாத வழிபாடும் உலக நலனுக்காக தவம் செய்த ஆடி தபசு ஆகும். தவம் செய்த அம்பாளுக்கு ஆடி மாதத்தில் பௌர்ணமி நன்னாளில் உத்திராட நட்சத்திர நாளில்தான் சிவனும் பெருமாளும் சங்கர நாராயணராக காட்சி அருளினார். இதனால்தான் ஒவ்வொரு ஆடி பௌர்ணமிக்கு முன்னதாக ஆடி தபசு விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இவ்வளவு சிறப்புடைய ஆடி தபசு பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். தபசு என்றால் தவம் என்று பெயர். அம்மனே தவம் இருந்து வேண்டிய வரங்களை பெற்ற நாள் ஆடி பௌர்ணமி நன்னாளாகும். சங்கரன் கோவில் தல புராணத்தின்படி சங்கரன், பதுமன் என்ற இரண்டு நாக மன்னர்கள் வசித்து வந்தனர். சங்கரன் சிவபெருமானின் தீவிர பக்தராகவும் பதுமன் திருமாலின் தீவிர பக்தராகவும் இருந்தனர். இவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் யார் சிறந்தவர் என்று போட்டி போட்டுக்கொண்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதற்கு விடை காண இருவரும் அம்பிகை பார்வதி தேவியிடம் சென்றனர். சிவனும் விஷ்ணுவும் ஒன்று என பார்வதி தேவி கூறினார். இதை எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்வது என அவர்கள் பார்வதி தேவியிடம் கேட்டனர். அதற்கு உரிய காலம் வரும், அச்சமயத்தில் நீங்கள் அறிவீர்கள் என கூறினார். பிறகு இதை பற்றி சிவபெருமானிடம் பார்வதி தேவி, நாக அரசர்கள் மட்டுமின்றி அனைவருக்கும் ஹரியும் ஹரனும் ஒன்றுதான் என்பதை அனைவரும் அறிய நீங்க காட்சி தந்தருள வேண்டும் என கேட்டார். ஆனால் சிவபெருமானோ அந்த காட்சி அவ்வளவு எளிதாக கிடைக்காது. ஒரு பெரிய விஷயம் நடைபெற வேண்டுமென்றால் அதற்கு பெரிய தவம் செய்ய வேண்டும் என்று கூறினார். இதற்காக தானே உலக நன்மைக்காக தவம் செய்வதாக பார்வதி தேவி தெரிவித்தார். இதனை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் பூலோகத்தில் அகத்திய முனிவர் இருக்கும் பொதிகை மலையில் அருகிலுள்ள புன்னை வனத்திற்கு சென்று அம்பிகையை தவம் செய்யுமாறு கூறினார். அவ்வாறு செய்தால் நாங்கள் காட்சி தந்தருளுகிறோம் என்று கூறினார். பார்வதி தேவி தவக்கோலத்துடன் புறப்பட்டு சென்றார். தேவலோக பெண்களும் பணிப்பெண்களும் என அனைவரும் அன்னையுடன் வருவதாக கூறி பசுக்களின் வடிவில் கூட்டமாக சென்று பார்வதி தேவி தவம் செய்யும் புன்னைமர வனத்திற்கு வந்தனர். அங்கு ஊசி முனையின் மீது ஒற்றைக்காலில் நின்று அன்னை பார்வதி தேவி கடும் தவம் புரிந்தார்.
வருடங்கள் பல கழிந்தன. தேவர்கள், முனிவர்கள், அம்பிகை ஆகியோரின் தவத்திற்கு மனமகிழ்ந்து ஒரு பாதி சங்கரனாகவும் மறுபாதி நாராயணராகவும் இணைந்து அற்புத வடிவமாக சங்கர நாராயணராக இறைவன் காட்சி தந்தார். இத்தகைய அற்புத காட்சியை சங்கன், பதுமன் என்ற நாக அரசர்கள் மட்டுமின்றி அனைவருக்கும் காட்சி தந்தருளினார். அந்த அற்புதமான திருநாள்தான் ஆடித்தபசு என நாம் கொண்டாடுகிறோம். கோவாகிய பசுக்கூட்டத்துடன் மதி போன்ற அழகிய முகத்துடன் வந்து தவம் செய்ததால் இந்த தேவிக்கு கோமதி அம்மன் என்றும் ஆவுடை நாயகி என்றும் பெயர் வந்தது. மதியாகிய ஞான நுட்பத்தால் ஊசி முனையில் நின்று தவம் செய்த அன்னை பார்வதி தேவியின் வைராக்கியத்தை குறிப்பதாக இந்த ஆடித்தபசு விளங்குகிறது. ஆடித்தபசன்று கோமதி அம்மனை வழிபடுபவர்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதனால்தான் ஒவ்வொரு ஆடி பௌர்ணமிக்கு முன்னதாக ஆடி தபசு விழா சங்கரன் கோவில் தபசு விழாவாக வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆடி தபசு நாளில் அம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் நடைபெறும். சங்கரன் நாராயணர் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டும், வீட்டில் உள்ள அம்பாள் திருவுருவம் முன்பும் வழிபட்டும் அம்மனின் அருளை பெறுவோம். நமக்காக தவம் செய்த சக்தி தேவியை, கோமதி அம்மனை நாமும் வழிபட்டு வணங்கி அம்மனின் கருணை அருளை பெற்று வாழ்வில் வளம் நலம் பெறுவோம். தாயின் தவம் பக்தியின் ஆழம். ஆடி தபசு என்றால் ஒரு நாள் மட்டுமல்ல, நமது வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் அருள் வேண்டி வணங்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Be positive, be happy.